குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைவு ஒரு நல்ல விஷயம். புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லை, ஆனால் சூரியன் மூணுல இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான், இது அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற ஒரு அமைப்புல இருக்கு. அதே போல ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ராகுவும் இணைவு. இங்க சுக்கிரன் உச்சமா இருக்கிறாருங்க. சுக்கிரன் குருவோட வீட்லையும் குரு சுக்கிரனுடைய வீடான ரிஷபராசிலையும் இருக்கிறதுனால இங்க குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படுது. அதே போல ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்ரமாகவும், உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறாரு. ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டா, பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது யாருக்கெல்லாம் நல்ல விஷயமோ இல்லையோ, கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு ரொம்ப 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 நல்ல விஷயம். பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மிகப்பெரிய ரிலீஃப் ஆக போகுது உங்களுக்கு. இந்த புதன் மூணுலேருந்து நாலுக்கு போகும்போது நல்ல ஒரு ரிலீஃப் உங்களுக்கு இருக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த புதன் நான்காம் இடத்துல தான் இருக்காருங்க. நல்ல விஷயம். இருபத்தி ஏழாம் தேதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அந்த புதன் பயிற்சி ஆகிறாரு. மீனத்தில் புதன் நீச்சமாகுது. இருபத்தி ஏழாம் தேதி புதன் நீச்சம். ஆனால் அங்கே சுக்கிரன் பலமாக இருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகள் ஏற்படுது. இது மாத இறுதியில் நடக்கிறதுனால மார்ச் மாதம் தான் அதுக்குண்டான பலாபலன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நாலாம் இடத்துல சூரியன் இருக்கலாமா சார் அப்படின்னா இருக்கலாம், தப்பில்லை. அதே போல பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க.
இது ஒரு நல்ல விஷயம். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறது நல்ல விஷயம். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நகர்வுகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். குடும்ப அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடத்து அதிபதி யாரு? குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வக்ரமாக இருந்த அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் நாலாம் தேதிக்கு மேலே. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராசியை பார்க்கிறார். கூடவே செவ்வாய் எட்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்குது. இப்போ வேறு எந்த கிரகங்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா வேறு எந்த கிரகத்தினுடைய தொடர்பு இல்லை, செவ்வாயினுடைய தொடர்பு மட்டும்தான் இருக்குது. அப்போது உங்களுடைய குடும்பம் உங்களுடைய கண் பார்வையிலேயே இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல் நிறைய விஷயங்களில் ஸ்ட்ரிக்டாக இப்படி தான் இருக்கணும், குடும்ப உறுப்பினர்கள் இதுதான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, எது சரி எது தப்பு, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, எதை வாங்கணும் எதை விற்கணும், இப்படி குடும்பம் சார்ந்த அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு தெரியாமல் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள அதிகமாக இருக்கும். ஆனால் அத்தனையும் தாங்கிட்டு குடும்பம் உங்களுக்கு முழு ஆதரவை தந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த குடும்பத்திற்கு அதே அளவுக்கு நீங்கள் ஆதரவை கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் கோச்சாரம் என்ன சொல்லுது அப்படின்னா அந்த அளவுக்கு கொடுக்கறது இல்லை. சுய ஜாதகத்தில் சில தசாபுத்தி அமைப்புகளில் மாற்றங்கள் இருக்கும்போது சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்குமே தவிர கோச்சாரம் அதற்கு ஒரு துளி கூட சப்போர்ட் பண்ணலை. உங்களுடைய பார்வையில் குடும்பம் இருக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன என்ன சொல்கிறீங்களோ, நீங்கள் சொல்கிறது தான் நடக்கணும், நீங்கள் விருப்பப்படுறது தான் அவங்க செய்யணும் அப்படிங்கிறதுல கான்கிரீட்டாக இருக்கீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா அது அத்துணையும் குடும்ப வளர்ச்சிக்கான ஒரு விஷயமாக மாறிவிடும், பயப்பட வேண்டாம். அப்படி உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தின் மேலே இவ்வளவு ஆதிக்கம் செலுத்துவது தவறான பாதையில் போய் குடும்பத்தை நிறுத்திவிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுது. அப்போ உங்களோடது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்களும் ஒரு கரணமுரடான ஒரு பேச்சுவார்த்தைகளும் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுடைய நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய தசாபுத்தி எப்படி வேணால் இருக்கட்டும் சாமி, நல்லதாகவே இருக்கட்டும் இல்லை கெட்டதாகவே இருக்கட்டும், எப்படி வேணால் இருக்கட்டும், உங்களுடைய நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். என்னன்னா அது இதுன்னு நம்ம பேசுவோம், பண்ணுவோம், பிடிப்போம், அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுவோம், கோபத்தில் வார்த்தைகளை பேசுவோம். இது எல்லாமே வந்து மற்றவர்களுக்கு முகம் சுளிக்கும் விதமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது தந்தைக்கு நம்மளால் அதிக செலவினத்தை கொடுத்துருவோம், தாயாருக்கு நம்மளை நினச்சி அவங்க பெருமைப்படுற விதமாக நடந்துக்குவோம். அப்போது தந்தைக்கும் தாய்க்குமே நம்மளுடைய செயல்பாடுகள் மாறுது. தந்தைக்கு அது செலவுகளை கொடுக்குது, தாயாருக்கு மன நிம்மதியை கொடுக்குது. அப்படிங்கும்போது கொஞ்சம் அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக சீராகி வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களுக்கு உடல் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அதை உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உடல் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வேணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். என்னென்ன மாதிரி கவனம் அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன் நான். சரி, ஓகே. ஸோ இதுதான் குடும்ப அமைப்புகளில். சரி, பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பரிவர்த்தனை ஆகிறது இல்லையா? சுக்கிரனும் குருவும் ரெண்டாம் அதிபதி எப்படியாவது பலமாயிறார். ரெண்டாம் அதிபதி எப்படியாவது பலமாயிடுறார், வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறார். இது வரைக்கும் சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிற காசு வீடு வந்து சேரல, பையில ஓட்ட காசு கீழே போயிடுச்சு, வீட்டுக்கு வந்து சேரல, எல்லாம் செலவாகி போயிடுச்சு. செலவுக்கு குறைவான வருமானம் தான் நம்மளுக்கு கிடைக்குது, எல்லாம் வரவுக்கு மிஞ்சிய செலவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்கும் இல்லையா விருச்சகத்துக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் அந்த பாதிப்புகள் உறுதியாக நீங்குது. சம்பாதிக்கிற காசை ஒரு கொஞ்சமாவது சேவிங்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்துக்குள்ளே வந்துடுறீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாவது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்க்காம வரவு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அது எதில் வரும்? திடீர்னு அதிர்ஷ்டத்தில் வரும். நம்மளுடைய புத்திசாலித்தனத்தால் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்தி கரெக்டாக ஒரு விஷயத்தை செய்வோம், டக்குன்னு அது நம்மளுக்கு ஆஃபராக வந்துடும். அதே போல் அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்னதாக டக்கு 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 டக்குன்னு போடுவாங்க, டக்குன்னு ஒரு லாபம் வந்து டக்குன்னு வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு நல்லா அதில் ஏர்னிங்ஸ் பார்க்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர்களுக்கு, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த கணக்கு வழக்கில், அந்த ஷேர் மார்க்கெட்டில், அந்த பெட்டிங்கில், இந்த மாதிரி விஷயங்களை நல்ல ஆர்வமும் நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத விதமான நல்ல லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வருமானமும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. லீகலான வருமானம், சரிங்களா? இல்லீகலாக அந்த வருமானத்தை சொல்லலை நான். லீகலான வருமானங்களை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் கூடவே செவ்வாயினுடைய வக்ரமும் உங்களுக்கு அதை சாதகமாக சொல்லுது. ஓகே, அப்போது உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடான செயல்பாடுகளாக இருந்துட்டு இல்லையா? அது எப்போ சார் நார்மலாகும்? நான் குடும்பத்துக்குள்ளே நான் கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கேன், எனக்கு எனக்கே தெரியுது என்னோட பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் சிம்பிள், இந்த மாத கடைசியிலேருந்து நீங்கள் நார்மல் ஆகிடுவீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் அந்த பிடிவாதம், அந்த கோபதாபங்கள் எல்லாமே மேக்ஸிமம் கம்மியாயிடும். பிடிவாதம் கோபதாபம் இருக்கிறவங்களால தான் நீங்களாவே பிரச்சனையில் தேடி போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர்ந்துடுவீங்க மாத கடைசியில். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் முடிந்தளவு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா என்ன நான் சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் அதை புரிஞ்சு நடந்துக்கிறீங்களா? ஒவ்வொரு சூழ்நிலையில் வரும்போது அதை உங்கள் உங்களோட லைஃப்பில் பொருத்தி பார்த்துட்டு புரிஞ்சு நடந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறீங்களா, இல்லை நான் அப்படி தான் மண்ணு மண் இருக்கிறீங்களா அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய சிந்தனையை பொறுத்து, நம்பிக்கையை பொறுத்து இல்லையா? ஓகே. உடல் ஆரோக்கியம் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, நாலாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாகி குரு ஐந்தாம் இடத்துக்கு பலமாகுது. ஐந்தாம் இடத்துல ராகு ராகு இருந்தாலும் குருவனுடைய வீட்டில் தான் ராகு இருக்கிறார். அந்த வீட்டு அதிபதி குரு பரிவர்த்தனையில் பலம் அடைகிறதுனால ராகுவினுடைய பாதிப்புகள் நல்லாவே குறையும். அப்போ ராகுவோட பாதிப்பு குறையும் போது என்ன ஆகுங்க, மனசு தெளிவடையும். இதுக்கு முன்னாடி மனசு தெளிவு இல்லாமல் இருந்தீங்க. எந்த விருச்சகமும் நான் தெளிவாக இருந்தேன், தெளிவாக ஒரு முடிவு எடுத்தேன், தெளிவாக சிந்திச்சேன், லீகலாக ஒரு விஷயத்துக்குள்ளே போனேன் அப்படின்னு யாருனாலும் சொல்ல முடியாது. ஏன்னா தவறான சிந்தனைகளும் தவறான ஆசைகளும் தவறான அணுகுமுறைகளும் தான் அதிகமாக இருந்திருக்கும் கடந்த காலகட்டமாக. திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி நிறைய ஏமாந்த விருச்சகம் இந்த காலகட்டம் அதிகம் உண்டு. கடந்த ஒரு வருஷமாகவே அப்படி தான் இருந்துட்டு இருக்குது இல்லையா? அந்த எண்ணம் சிந்தனை எல்லாமே சின்ன முதலீடை போட்டு பெரிய லாபத்தை, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை கொடுக்கும். அந்த மனநிலைமை மாறிடும், தெளிவாயிடுவீங்க. எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே வந்துடும். அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல உணவில் என்ன பண்ணணும், என்ன மருத்துவம் எடுத்துக்கணும், எப்படி சாப்பிடணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், எங்கே போகணும், என்ன வரணும், எதெல்லாம் வேணும் நம்மளுக்கு, இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறது கிளியர் மைண்ட் செட் வந்ததுக்கப்புறம் உடல் ஆரோக்கியம் அந்த மைண்ட் செட்னால எல்லாமே சரியாகுது. மன அழுத்தம் நீங்கும் போது, மன ரீதியான பிரச்சனைகள் நீங்கும் போது உடலும் உங்களுக்கு ஒத்துழைக்க ஆரம்பிக்கிறது. எடுக்கக்கூடிய மருத்துவம், பார்க்கக்கூடிய மருத்துவ முறைகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. நல்ல விஷயம். அர்த்தாஷ்டம சனி இருக்கே சார் நாலாம் இடத்துல, அவர் என்ன சார் இன்னுமே நம்மளுக்கு சரியா நல்ல ரிசல்ட்டை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு இல்லையா? அர்த்தாஷ்டம சனியினுடைய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது, பயப்பட வேண்டாம். ஏன்னா சனியினுடைய பார்வையும் நேர்கதியில் செல்லக்கூடிய குருவினுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறதுனால பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் இங்கே சீராக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே சார், அந்த காதல் விஷயம் பிப்ரவரி மாதம் இல்லையா, காதல் பற்றி பேசணும் அப்படின்னா பாருங்க, ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது. ஆனால் பரிவர்த்தனையில் அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஐந்தாம் இடம் பலம் அடைகிறதுனால நீங்கள் காதலை தேடி போய் சொல்லும்போது அது உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸை கொடுக்குது. உங்களை தேடி வர்ற காதலை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா, அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரகிள் ஆகி மறுபடியும் அதுக்கப்புறம் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். இல்லை நம்ம ஒருத்தர் அளவு ப்ரொப்போஸ் பண்ணணும் போய் நிற்போம், ஆனால் அங்கே போய் வேற ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. நம்ம நினச்சதை விட வேற ஒருத்தர் வந்து நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. இப்போ அந்த காதல் அப்படிங்கிறது மாறி போயிடுது. அப்போ வர்றதை நம்ம ஏற்றுக்கிறோம், போய் சொல்லணும்னு நினச்சதை விட்டுடுறோம். ஆனால் வேற எங்காவது அங்கே ஓகே ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால காதல் விவகாரங்களில் இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் இல்லாமல் கொஞ்சம் ஹாப்பியான மூமெண்ட்ஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு இருக்குது. மனைவி அப்படிங்கிறவங்க அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க சதா காலமும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டார்ச்சராக இருக்குது நம்மளுக்கு, என்னடா எப்போ போனாலும் அந்த கதை இந்த கதைன்னு சொல்லி சொல்லி இப்படி அப்படி இப்படின்னு பிலாசபியாக பேசி நம்மளை கொல்றாங்க அப்படின்ற ஒரு ஒரு எண்ணமாக இருக்கும். ஆனால் அத்துணையும் உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்காகவும் உங்களுடைய குடும்ப அமைப்புகளை சீர்படுத்திக்கிறதுக்காகவும் உங்களுடைய மனநிலைமையை தேற்றுவதற்காக தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு தந்தை ஸ்தானத்தில் ஒரு குரு ஸ்தானத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை வழி நடத்தும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அப்போது கணவன் மனைவி உறவில் உங்களை காட்டிலும் அவங்க ஸ்ட்ராங்காகிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ அவங்கள அனுசரித்து போகும்போது நீங்களும் ஸ்ட்ராங் ஆகிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ். நெகட்டிவ் அதிகமாக இருக்கும்போது அதை சரி செய்யறதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போங்க. தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் அமோகமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.